நீண்ட காலத்திற்கு முன்னால் அரசர்கள் மற்றும் வீரர்களின் நாடாக இருந்த பாரதத்தில் கர்ணன் என்ற நல்ல மனதுடைய வீரமான மனிதர் வாழ்ந்தார். கர்ணன் மிகவும் அன்பானவர், வலிமை மிக்கவர் மற்றும் உயர்ந்த உள்ளத்தையுடையவர். அவர் பிறந்தது ஒரு ராஜகுலத்தில் என்றாலும் ஒரு தேர் ஓட்டுநரின் குடும்பத்தில் வளர்ந்தார். பலர் அவரை நியாயமாக நடத்தவில்லை. ஆனால் கர்ணன் ஒருபோதும் தன்னம்பிக்கையை இழக்கவில்லை. அவர் கடுமையாக முயன்றார், யுத்தக் கலைகளை கற்றார் மற்றும் ஒரு பெரும் வீரராக வளர்ந்தார். ஒருநாள் கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் இடையே ஒரு பெரிய போர், குருக்ஷேத்திரப் போர் நடைபெற்றது. கர்ணன் தனது நண்பர் துரியோதனனுக்கு வாக்கு கொடுத்ததால் கௌரவர்களுக்காக போரில் சேர்ந்தார். போரின் கடைசி நாளில் கர்ணன் தனது தங்கத்தேரில் வீரமாக போர் புரிந்தார். ஆனால் போர் நடந்து கொண்டிருந்த போது எதிர்பாராத ஒரு விஷயம் நடந்தது. அவரது தேரின் சக்கரம் மண்ணில் சிக்கிக் கொண்டது. அவர் கீழே இறங்கி சக்கரத்தை தூக்க முயன்றார். அந்த நேரத்தில் அவருடைய எதிரிகள் அவ்வாய்ப்பை பயன்படுத்த பார்த்தனர். கர்ணன் சொன்னார், இந்த சக்கரத்தை நான் சரி செய்துவிட்டு பிறகு நியாயமான யுத்தத்தை தொடரலாம். ஆனால் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு நினைவூட்டினார், கர்ணன் யுத்தத்தில் எப்போதும் நியாயம் கடைபிடிக்கவில்லை. இப்போது நீ தயங்க வேண்டாம். அர்ஜுனன் வருந்தும் மனதுடன் தனது அம்பை எய்தார். கர்ணன் மீது அந்த அம்பு பட்டது. கர்ணன் விழுந்தார். ஆனால் இதுதான் உண்மையான மகத்துவம். இறக்கும் தருணத்திலும் கர்ணன் தனது காதிலிருந்த தங்க குண்டலங்களையும் கவசத்தையும் ஒரு யாசகர் கேட்டபோது தாராளமாக கொடுத்தார். அந்த யாசகர் அவரை சோதிக்க வந்த சூரியதேவனே. இந்த உயர்ந்த செயல் பரலோகங்களை கண்கள் கலங்கச் செய்தது. போரில் கர்ணன் தோல்வியடைந்தாலும் அவரது நலமனது உலகம் முழுவதையும் வென்றது.